அங்கிள், பொறுமையை விட உங்களுக்கு தைரியம் ரொம்ப அவசியம் அங்கிள். நீங்களே கவலைப்பட்டீங்கன்னா உங்களை பார்த்து எல்லாரும் கலங்கி போயிடுவாங்க.
என்னை எப்படிப்பா கவலைப்படாம இருக்க சொல்ற? என் பொண்ணு கல்யாணம்னு ஊர் மொத்தம் சொல்லிட்டேன்ப்பா. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் வேற கொடுத்தாச்சு. இந்த நிலைமையில இவளுக்கு எப்படி ஆயிடுத்து? இனிமே இவளை யாருப்பா?
அங்கிள், இதை பாருங்க, நீங்கள் கொடுத்த அட்வான்ஸ்லாம் திரும்பி வாங்க வேண்டாம். ருக்மணியோட கல்யாணம் நீங்கள் குறிச்ச தேதியில் நடக்கும். எனக்கும் ருக்மணிக்கும் கல்யாணம் நடக்கும்.
அரவிந்த்?
ஏன் அங்கிள் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா?
இல்லப்பா, நான் தான் அவனை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன். என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுத்தே, இந்த நிலைமையில நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பியான்னு எப்படி கேட்கறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீயே சொல்லிட்ட. உனக்கு ரொம்ப பெரிய மனசு அரவிந்த்.
என்ன அங்கிள் இப்படி சொல்கிறீங்க? நான் அனாதை இல்லைன்னு பொய் சொல்லி எனக்கு ஒரு அப்பாவை செட் பண்ணி பெரிய ட்ராமா பண்ணேன். அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சால் எந்த அப்பாவும் வெளியே போட நாயன்னு துரத்திருப்பாங்க. நீங்கள் நீ தான்டா என் மாப்பிள்ளைன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு தான் அங்கிள் பெரிய மனசு. அங்கிள், நீங்கள் ருக்மணியோட ஃபோட்டோவை வரனுக்காக யாருக்கோ அனுப்பிச்சது எனக்கு தற்செயலாக வந்து சேர்ந்தது. அன்னிலேருந்து தான் எனக்கு நல்ல காலம். மானசீகமாக அப்போ ஆரம்பித்தேன் நான் ருக்மணியை லவ் பண்ணுறதுக்கு. அது இன்னி வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று அங்கிள், என்ன ருக்மணி லவ் பண்ணல தெரியும். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு மனசு மாறிடும்னு நான் காத்துட்ருக்கேன். ஆனால் இப்போ அவளுக்கு மனசே இல்லை. அவளை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவளுக்கு தெரியல. அங்கிள், இந்த சூழ்நிலையில் இல்லை, வேற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் ருக்மணியை கல்யாணம் பண்ணிப்பேன். நிச்சயமா, சத்தியமா கல்யாணம் பண்ணிப்பேன்.
அரவிந்த், என்ன சொல்றதுன்னே தெரியலப்பா. நீ மாப்பிள்ளையா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். உன்ன மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாதுப்பா. நான் உடனே கல்யாண ஏற்பாடெல்லாம் கவனிக்கிறேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. ஏற்கனவே பயந்து போய் இவ இப்படி இருக்கா. இப்ப போய் இவ கல்யாணத்தை பத்தி பேசலாமா? இவ உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறமா கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாமே.
ஹேய்.
இந்த பாருங்க, எது எப்ப நடக்கணும்னு எனக்கு தெரியும். ருக்குவுக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு காரணமே உங்க குடும்பம் தான். அனாவசியமா என் மாப்பிள்ளை மேல பழிய போட்டிருக்கா. இவரால் தான் இன்னைக்கு என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையே கிடைக்க போறது. நான் தெரியாம தான் கேட்கிறேன், உங்க கண்ணுக்கு நல்லவா தெரியவே மாட்டாளா? இந்த பாருங்க, கல்யாணம் முடியிற வரைக்கும் தயவு செஞ்சு வாயை மூடின்னு உட்காந்துருங்கோ. அதுதான் உங்களுக்கு மரியாதை.
மரியாதை போ.
அலமா,
ம்,
மாப்பிள்ளைக்கும் சேர்த்து இங்கேயே சமையல் பண்ணிடு போ.
சரிண்ணா.
அத்தை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் டயர்டாக இருக்கீங்க, எல்லாருக்கும் சேர்த்து ஹோட்டல் ஆர்டர் பண்ணிடுறேன்.
ஏ பயந்துட்டியா? ஹோட்டல்ல இருந்து வரும்போது ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா. போ. ஆ, குதிரைக்கு ஒண்ணு வாங்கிட்டு வா. நல்லா இருக்குல்ல குதிரை?
ருக்கு வா
எங்க கூப்பிடுறா?
வா சொல்றேன்.
நான் இங்கே இருக்கேன் போ.
நீ உள்ள வா, ரூம் எல்லாம் சுத்தி காட்டுறேன் வா.
எல்லாத்தையும் சுத்தி காட்டுவியா?
ம்.
ம்.
ம், என்னம்மா அது ஸ்ரீநிதியோட கார் நிக்குது? ஸ்ரீநிதி வந்திருக்காளா?
அம்மா இங்கதாயா இருக்காங்க.
ம், சரி, வண்டியில திங்ஸ் எல்லாம் இருக்கு, எடுத்துட்டு உள்ளவா.
ம்.
என்ன ஸ்ரீ, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா.
சாரிம்மா, நான் ஊர்ல இருந்து கிளம்பும்போது உங்ககிட்ட பேச முடியல. ஆனா உன் மாமியார்கிட்ட பேசினேன். நீயும் ராகவனும் எங்கேயோ வெளியே போயிருக்கிறதா சொன்னாங்க. அப்புறம் நான் லண்டன்ல இருக்கும்போது நிறைய தடவை காண்டாக்ட் பண்ணேன். ஆனா ஒரே ஒரு தடவை தான் லைன்ல கிடைச்சேன். அதுவும் ஆஃபீஸ்ல ரொம்ப பிஸியா இருந்தேன், அதான் பேச முடியல. என்னம்மா ராகவ மொபைல் என்னாச்சு? எப்ப டயல் பண்ணாலும் அவுட் ஆஃப் ஆர்டர்னு வருது.
அவர் மொபைல் மட்டும் இல்லப்பா, அவரே அவுட் ஆஃப் ஆர்டரா தான் இருக்காரு.
என்னம்மா சொல்ற, புரியலம்மா.
நீங்க முதல்ல போய் ரெஃப்ரெஷ் ஆகுங்கப்பா, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
ஸ்ரீநிதி, என்ன விஷயம்னு சொல்லு.
அப்பா, வந்து
என்னம்மா தயங்குற? எனக்கு என்னவோ ஏதோன்னு ஒரே படபடப்பா இருக்குமா. சொல்லுமா, என்னாச்சு?
இது வரைக்கும் நான் நம்பினது எதுவுமே மிஸ் ஆனது இல்லப்பா. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்ல பெரிய லெவலில் ஏமாந்துருக்கேன்.
ஸ்ரீ,
ஆமாப்பா, ராகவன் உங்களை என்ன எல்லாரையுமே ஏமாத்திருக்காரு.
என்னம்மா சொல்ற? மாப்பிள்ள என்ன பண்ணாரு
சொல்றதுக்கே கூச்சமா அருவருப்பா இருக்குப்பா.
சொல்லுமா.
நம்ம ஆபீஸ்ல சௌந்தர்யா ஒர்க் பண்றால,
ஆமா.
அவகிட்ட ராகவன் அத்தை மீறி நடந்துட்டு இருக்காருப்பா.
ஸ்ரீநிதி, என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, ராகவனோட குழந்தை இப்போ சௌந்தர்யா வயத்துல வளர்ந்துட்டு இருக்குப்பா. அன்னைக்கு நம்ம கிளைண்ட்ஸ்ல ஒரு பார்ட்டி கொடுத்தோம்ல, அன்னைக்குதான்ப்பா எல்லாம் நடந்திருக்கு. ராகவன் அன்னைக்கு அதிகமா குடிச்சிருந்தாரு.
ராஸ்கல்,
ராகவனை நான் ரொம்ப நம்பினப்பா. உங்ககிட்ட அவர் விட்டு கொடுக்காம தலையில தூக்கி வச்சு ஆடினதுக்கு எனக்கு பெரிய தண்டனையா கொடுத்துட்டாருப்பா. இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். இந்த ஏமாற்றமே எனக்கு முதல்ல கடைசியமா இருக்கட்டும்ப்பா.
நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அதோட புத்தியை காட்டுன்னு சொல்றது சரியா போச்சம்மா. என்னமோ நல்ல ஃபேமிலி நல்ல மனுஷங்கன்னு சொன்னியம்மா, இப்ப தெரியுதா அந்த கன்றாவியெல்லாம்? சரி இரு, நான் பாத்துக்கிறேம்மா.
அப்பா வேண்டாம்ப்பா.
எதை வேண்டாங்கிற? என்னமோ ராகவனை மாப்பிள்ளை ஆக்கிட்டது நாம செஞ்ச புண்ணியங்கிற மாதிரி ஆரம்பத்துல பேசினாங்களே கண்ணனும் அவங்க அப்பனும், அவங்க மூஞ்சில அரைகிற மாதிரி 4 கேள்வி கேட்டு வரமா.
ம்.
கண்ணா டைம் ஆகுதுடா, சீக்கிரம் வா. கடையிலேருந்து 2 ஃபோன் வந்துருத்தோ.
போலாம்ப்பா.
போகலாம் வா.
அப்பா.
என்னடா? வாங்க சம்பந்தி.
இந்த வார்த்தையை சொல்றதுக்கு கூச்சமா இல்லையா உனக்கு? கூப்பிடியா உன் பையனா?
மாமா, அந்த விஷயத்தில் அவனை கண்டிச்சதால அவன் கோவிச்சுண்டு ஆற்ற விட்டு போயிட்டான்.
வாங்க சார் வாங்க. அன்னைக்கு என்னமோ என் தம்பி எங்க கூட தான் இருப்பா, எங்க பார்வையில தான் வாழ்வான்னு சொன்னீங்க. இதுதான் நீங்க பாத்துக்கிற லட்சணமா? கௌரவங்கிறது வெறும் வார்த்தையில இருக்கக்கூடாது, வாழ்க்கையில இருக்கணும்.
வாங்கோ.
அடடே வாங்கம்மா வாங்க. உங்களை பாக்குறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன். என்னமோ நான் போன் பண்ணும்போதெல்லாம் மாப்பிள்ளையும் பொண்ணும் கோயிலுக்கு போயிருக்காங்க, குளத்துக்கு போயிருக்காங்கன்னு வாய் கூசாம பொய் சொன்னீங்களே. உங்க வயசுக்கு இதெல்லாம் நல்லவா இருக்கு? ச்சே, மொத்த குடும்பமும் பொய் பித்தலாட்டத்துல ஊறி கிடக்கு.
நமஸ்காரம்.
இதுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. இந்த பம்மாத்தை பார்த்து தாயா என் பொண்ணு மயங்கி போயிட்டா. ஸ்ரீநிதிக்கு எத்தனை வரன் வந்துச்சு தெரியுமா? Multi millionaire, IAS officer, IPS ஆபீசர்னு அது எல்லாத்தையும் வேண்டான்னு சொல்லிட்டு உங்க பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த கால அண்ணாயா என் பொண்ணு. இன்னைக்கு அவ அதுக்கெல்லாம் நல்லா அனுபவிக்கிறா. ராகவன் பண்ண தப்புக்கு யார் பொறுப்பேத்துக்க போறீங்க? என் பொண்ணு ராகவன் மேல மட்டும் இல்ல, உங்க ஒவ்வொருத்தர் மேலையும் பாசமும் மதிப்பும் வச்சிருந்தா. கோத விஷயமா ஆர்த்தி விஷயமா நான் ஏதாவது பேசினா இது எங்க ஃபேமிலி பிரச்சனை, இதுல நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லி என்னையே தட்டி வச்சவையாவ. அப்படிப்பட்டவள நோகடிச்சு அனுப்பிட்டீங்களே.
சம்பந்தி சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதங்கோ. நான் ராகவனுக்காக பரிஞ்சு பேசல. அவன் பண்ணின காரியம் மகா கேவலம்தான். அதுக்கு பிராயச்சித்தமா அந்த பொண்ணுக்கு ஏதாவது பணத்தை கொடுத்து ராகவனை.
யாருக்கு வேணும் உங்க பணம்? பையன் தப்பு பண்ணுவா, அப்பா பணத்தை கொடுத்து சரி பண்ணுவா. இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல?
சார், அன்னைக்கு நீங்கள் ராகவனை பார்ட்டிக்கு கூப்பிடலன்னா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? மாப்பிள்ளையே குடிக்க வச்சு பார்க்கறது என்ன கல்ச்சர் சார் இது?
என்ன பேசுற நீ? நான் பார்ட்டிக்கு தானே கூப்பிட்டேன், பலாத்காரம் பண்ணவா கூப்பிட்டேன்? உன் தம்பி என்னமோ அன்னைக்கு தான் அந்த பொண்ணை பார்த்த மாதிரி பேசுற. அவங்களுக்குள்ள ஏற்கனவே பழக்கம் இருந்துச்சு, இருந்துச்சா இல்லையா சொல்லு.
வர்றப்போ என் ஸ்டாஃபு கிட்ட எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்த. என் பொண்ண அவ பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிருக்கான். பேசுறான் பேச்சு.
சம்பந்தி, நடந்தது நடந்துடுத்து. இப்ப என்ன பண்ணுங்கிறேன்?
என்ன பண்றதா காட்டுறையா? நான் யாருன்னு காட்டுறேன்.
என்ன சம்பந்தி இப்படி வெட்டு உண்டு துண்டு ரெண்டுன்னு பேசுறேளே, இதுக்கு வேற ஏதாவது ஒரு வழி பார்ப்போம். கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்.
கையடியா. Hello sir.
Hello, வாங்க உட்காருங்க.
Thank you sir. எனக்கு நீங்க ஒரு 15 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாமே. எனக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் கோர்ட்டில் வேலை இருக்கு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
நிரஞ்சன், நான் ஒரே குழப்பத்தில் இருக்கேன்.
என்ன விஷயம் சார்? சொல்லுங்க.
என் மாப்பிள்ள மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள ராஸ்கல். நிரஞ்சன், ராகவன் என்னையும் என் பொண்ணையும் ஏமாத்திட்டான். ஏமாத்திட்டான் மீன்ஸ் என் கன்சர்ன்ல ஒர்க் பண்ற ஒரு பொண்ணை.
பொண்ணு
கேவலம் தான், ஆனாலும் சொல்லித்தானே ஆகணும். பொண்ணை கெடுத்துட்டான் அந்த ராஸ்கல்.
ம்,
அவ இப்ப கர்ப்பமா இருக்கா.
சரி, சொல்லுங்க.
பாவம் சார், என் பொண்ணு ரொம்ப மனசுடிச்சு போயிட்டா. அவ நல்லா இருக்கவே மாட்டா மிஸ்டர் நிரஞ்சன். என் பொண்ணுக்கு துரோகம் பண்ண அந்த ராஸ்கல் அழிஞ்சு போயிடுவான். நான்சென்ஸ்.
சார், இது உங்களுக்கு வேதனையான விஷயம்தான். நடந்து முடிஞ்சதை நாம் என்ன பண்ண முடியும்? இதை பெருசுப்படுத்தணும்னா உங்க இமேஜ் தான் ஸ்பாயில் ஆயிடும். இது நமக்கு தேவையா?
அதான் என்ன பண்ணலான்னு உங்ககிட்ட ஐடியா கேட்கத்தான் வந்திருக்கேன் மிஸ்டர் நிரஞ்சன்.
சார், பேசாம சம்மந்தப்பட்ட பொண்ணையே கூப்பிட்டு பேசுவோம். அவளை சமாதானப்படுத்தி ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ணி விட்டுருவோம். கையோட ஒரு வேலையும் வாங்கி கொடுத்துட்டோம்னா ப்ராப்ளம் சால்வ்டு.
அவ எப்படி இதுக்கு சம்மதிப்பா? அப்படியே அவ சம்மதிச்சாலும் நான் ஏதாவது அவளுக்கு செட்ரேட் பண்ணிடுவேன். ஆனா தப்பு பண்ண அந்த ராஸ்கலுக்கு இமீடியட்டா ஏதாவது பனிஷ்மெண்ட் தந்தாகணும். அப்பதான் என் மனசு ஆறும்.
இதை பாருங்க சார், அவசரப்பட்டு நீங்க எந்த ஆக்ஷனும் எடுக்காதீங்க. உங்க கம்பெனில உங்களுக்கு ஈக்குவலா உங்க மாப்பிள்ளைக்கும் 50% ஷேர் இருக்கு. நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா அவரு ஹாயா அதை யாருக்காவது வித்துட்டு போயிடுவாரு.
ஓஹோ,
அந்த லாஸ் உங்களுக்கு தான்.
ஆமால, இதை நான் யோசிக்கவே இல்லை.
ஸோ உங்க மாப்பிள்ளை மேல நீங்க ஏதாவது ஆக்ஷன் எடுக்க விரும்புனீங்கன்னா முதல்ல நீங்க எழுதி கொடுத்த ஷேரை திருப்பி வாங்குங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
கரெக்ட் மிஸ்டர் நிர்ஜன், நீங்க சொல்றது தான் சரி.
இந்த விஷயத்தில் ஸ்ரீநிதி ஏதாவது நோ சொன்னாலும் தயவு செஞ்சு அதை பொருட்படுத்தாதீங்க.
அவ என்னை விட ராகவ் மேல ரொம்ப கோவமா இருக்கா. அதனால அவ சைட்ல இருந்து எந்த எதிர்ப்பும் வராது. இருந்தாலும் அவ மனநிலை என்னன்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அப்புறம் என்ன, கவலையை விடுங்க. ராகவன்ட்ட இருந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வாங்குறதுன்னு நான் யோசனை பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். தைரியமாக போயிட்டு வாங்க.
Okay mister Niranjan, பாய்.
வாங்க.
39, 40, 40 பொட்டி இருக்குது சார்.
கரெக்டா நெட்டியா?
ஆ, எண்ணிட்டேன்.
சரி போ.
சரிங்க சார்.
அப்பா.
வா அரவிந்த், எப்படி இருக்க? ருக்கு எப்படி இருக்கா?
தலையில் அடிபட்டதுனால ப்ராப்ளம், சைக்காட்ரிக் டிஸார்டர்.
அப்படின்னா?
டாக்டர் ஏதோ பேர் சொன்னார். அவளுக்கு பழசெல்லாம் மறந்து போயிருக்குமா, திடீர்னு அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுவான்னு சொன்னார்.
பாவண்டா ருக்கு, அவளுக்கு இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது.
என்ன செய்யறது அப்பா? நான் ருக்குவை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன உளற அரவிந்த்? ருக்கு உடம்பு முடியாம இருக்கா. இந்த நிலைமையில ரங்கநாதன் எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துப்பான்?
இல்லை, நான் உங்ககிட்ட பேசிட்டேன். அவங்க அப்பா கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாரு.
இன்னும் 2 நாள் ருக்கு நம்ம கஷ்டத்தில் இருந்திருந்தா அவளுக்கு நானே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். எனிவே, என்னென்னமோ நடக்குது. நடக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கு. அதனால நல்லதுதான் நடக்கும்னு நம்புவோம். என்ன ருக்கு கழுத்தை நீ தாலி கட்டிட்டா அவளுக்கு குணமானதுக்கப்புறம் நம்மளை காட்டி கொடுக்க மாட்டா. அதே மாதிரி கண்ணனையும் மறந்துடுவா.
அப்பா, நம்ம மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, ருக்குவுக்கு குணமாகணும். என்னால் அவளை இந்த நிலைமையில பார்க்க முடியல.
அரவிந்த், வாழ்க்கையில் எப்பவும் பாசிட்டிவா இரு. தற்கொலை பண்ணிக்கிறவங்க கூட இந்த வாழ்க்கை பிடிக்கலன்னு தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை. இதோட பெட்டராக ஒரு வாழ்க்கை அமையுங்கிற வெறிதான். சந்தோஷமா இரு.
நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க, என்னால் அது முடியல.
நீ இழந்ததை விட நான் இழந்தது அதிகம் அரவிந்த். அந்த சுந்தரத்தோட குடும்பத்தை அழிக்கணுங்கிற ஒரே வெறியோட நான் இல்லை, அந்த மாதிரி நீ இருக்கணும். ரொம்ப அட்வைஸ் பண்ணி போர் அடிச்சிட்டேனா?
இல்லைப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் தெம்பாக தான் இருக்குது.
ஆல் the best, போயிட்டு வா.